சார் ஆமா ட்ரெயின பயணம் செய்யும் போது அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட எதையும் வாங்க வேண்டாம் அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சி கால்பந்து ஓடிவான் அதனால கொடுக்காதுங்க லைசன்ஸ் புதிய மறக்க ட்ரெயின் ஜென் வாரத்தில் உட்காந்துருப்பீங்க ஜன்னல் ஓரத்தில் கொடுத்துருப்பீங்க அதனால கை கொடுக்க பிடிக்குவோம் அது வண்டி ஒரு வேகத்துக்கு வண்டி தான் படிப்பான் ஏன்னா அப்பதான் நீங்க அதே மாதிரி ரயில்ல அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட டீ காஃபி கூல் தண்ணி பிஸ்கட் வாங்கி வாங்கிக்கிறோம் எல்லாம் ஆபத்தானது அதே மாதிரி லேப்டாப் இது வந்து செட் பசு உண்மை ரயில்வே சென்டர்ல லேப்டாப் யூஸ் பண்ணீங்கன்னா தான் செய்து மேல மாட்டி வைக்காதீங்க

அதே மாதிரி அண்ணன் நம்பர் யாராக இருந்தாலும் சரி நம்பவே நம்ப வேண்டாம் இதை கொஞ்சம் உபயோக பண்ணீங்கன்னா உங்களை தேனி வந்து ஹாப்பியா இருக்கும் சரிங்களா நன்றி வணக்கம்